வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் 41. செம்பொனால் அம்பொன்மேல் எழுத்தரிதின் தீட்டிய அழகெனத் தெளிந்த அம்பொனால் இசைத்த மணிச்சுவர் ஏற்றி அருந்தொழில் தச்சரும் நாண பைம்பொனால் இழைத்த சிகரம் வான் ஒட்டப்பட்டன அவ்வுலகத்தோர் கம்பொனால் வனைந்த தொழிலை இவ்வுலகில் கைவிடாக் காட்டினர் போன்றே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்திலே 41வது பாடலை பார்க்கிறோம். இன்னும் அந்த தேவாலயத்தினுடைய அழகைத்தான் வர்ணித்துக் கொண்டிருக்கிறார். செம்பொனால் அம்பொன்மேல் எழுத்து அரிதில் தீட்டிய அழகென ஒளித்த அம்பொனால் இசைத்த மணிச்சுவர் ஏற்றி அருந்தொழில் தச்சரும் நாண பைம்பொனால் இழைத்த சிகரம் வான் ஒட்டப்பட்டன அவ்வுலகத்தோர் கம்பொனால் விளைந்த தொழிலை இவ்வுலகில் கைவிடா காட்டினார் போன்றே. அதாவது அழகிய தங்கத்தின் மேல் செம்பொன்னை கொண்டு அரிதாய் எழுதிய அழகும், அழகிய மணிகளை கொண்டு அணி செய்யப்பட்ட சுவர்களும் தச்சர்களும் நாணக்கூடிய அளவிற்கு மிகச் சிறந்ததாய் அமைந்திருக்கக்கூடிய ஆலயம் அந்த ஆலயம். பசும்பொன்னால் அமைந்த கோபுரம் வானை முட்டுவது போல இருக்கிறது. இத்தகைய மிக உயர்ந்த கோபுரத்தை வானவர்கள், மேலே இருக்கக்கூடியவர்கள், இதுவல்லவோ மிக அழகான ஆலயம் என்று மக்களுக்கு சுட்டிக்காட்டக்கூடிய, அழகானது மட்டுமல்ல அருள் நிறைந்த ஆலயம் இதுவல்லவோ என்று சுட்டிக்காட்டுவது போல அமைந்திருக்கிறது. அந்த அளவுக்கு அந்த பசும்பொன்னாலான கோபுரம், அந்த ஆலயத்தினுடைய கோபுரம் மிக உயர்ந்தும் அழகாகவும் அருள் நிறைந்ததாகவும் இருப்பதாக காட்டுகிறார்.